எங்க Pandiyamma எங்க?
வணக்கம் மக்களே.
ஹலோ மக்கள் எல்லாருக்கும் வணக்கம்.
ஆமாம், ஸோ இன்றைக்கி வந்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான இடம், முக்கியமான நாளில் முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கோம்.
ஆமாம்,
ஸோ rathinamangalam த்தில் இருக்கக்கூடிய
லக்ஷ்மி குபேரர், அதுக்கப்புறம் அரக்காசம்மன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம்.
அரைக்காசம்மன் கோயிலுக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அக்காவுக்கு பர்த்டே.
ஆமாம், மச்சினி போங்க போங்க.
பேச என்னன்னு.
ஸோ மம்மி பர்த்டேனால இன்னைக்கு வந்து நாங்கள் டேடியை பார்க்க வந்திருக்கோம். என்ன அம்மா?
ஆமாம், ஹலோ,
ஹலோ. டேடின்னு சொல்கிறத தாண்டி இங்கே வந்து யானைக்கு வந்து டேடியோட பேர் வச்சுருக்காங்க.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஸோ அதனால் அதை பார்க்கறதுக்காக நாங்கள் வரோம்.
ஆமாம், ஸோ ரொம்ப நாளாக வந்து வர முடியாமல் இருந்துச்சு ஷூட் ஆகுதுன்னு.
ஆமாம்,
சரி, இன்றைக்கி ஒரு பெஸ்ட் அக்கேஷனில் மீட் பண்ணி போகலாம் அப்படின்ட்டு.
எஸ். நச்சு இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அவன் வித்தியாசமாக பார்க்குறான் எல்லாத்தையும்.
இங்கே பாருங்க, இங்கே காட்டுங்க. வணக்கம். ஸோ இந்த தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் டிங்கு அண்ணன் அவங்க வந்து கிஃப்ட் பண்ணது. ரொம்ப அருமையாக இருக்குது.
கண்ணெல்லாம் சுமிட்டுறாங்க, ஐபால்லாம் நவருது.
ஆமாம், ஐபால் இது
அவன் அவன் பார்க்குறான். நட்சத்திரன் போய் தொடுறியா? போ, மோத்திட்டு போய் தொட வைங்க மாமா.
என்ன ஆச்சு?
யாருப்பா அது? என்ன காது ஆட்ட மாட்டேங்கிறாரு நீ வந்த உடனே. அம்மையா இருக்குல்ல. எஸ், இது வந்து Tinku uncle and Kavitha aunty அவங்க ரெண்டு பேரும் தான் இதை வந்து வச்சாங்க. நைஸ் மெமரிஸில்.
நம்ம ஃபோட்டோஸ்லையும் இதுலேயும் பார்த்துட்டு இருந்தோம். பட் இன்றைக்கி தான் முதல்ல பார்க்குறோம்.
தாத்தா பேர்
நமः.
நானே
ஓம் ஏகதந்தாய நமः. ஓம் கபிலாய நமः. ஓம் கஜகன்னிகாய நமः. ஓம் லம்போதராய நமः. ஓம் விகடாய நமः. ஓம் விக்னராஜாய நமः. ஓம் விநாயகாய நமः. பவதி ஏவம் வேத யோக்தநாமம் பிரதிஷ்டம் வேத பிரத்யேகதிஷ்டதி ராஜாதிராஜாய பிரசங்கதாகினே நமோ வயம் வைஸ்ரவணாய குர்மகே சுமேகாம் மாம்சா மகாமாய மத்யோः காமேஸ்வரோ வைஸ்ரவணோ ததாதி குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமः. தூபம் சுகந்த தூபம் அர்க்யம் சமர்ப்பயாமி. அனகம் யதாவாகம் அமிர்தோபகாரம் மகா நைவேத்யம் சமர்ப்பயாமி.
போதுங்க,
பூஜ்யாய தேவாய தந்தமோகனதாரிணே வல்லபா பிராணகாந்தாய ஸ்ரீ கணேசாய மங்களம். ஸ்ரீ மகாகணபதிகா நமோ நமக. மங்கள தீபம் தரிசயாமி.
எடுத்துக்கோ எடுத்துக்கோ.
இந்தாங்க.
அவங்கள முன்னாடி நின்று இந்த யானையை பற்றி பேசுறதுக்கு கொடுத்துருந்தோம். அவங்களுக்கு தெரியும், அவங்க பேசுவாங்க, 3 பேர் நின்று பேசுவாங்க.
ரொம்ப சந்தோஷம்.
எஸ்.
அதாவது இருந்தாலும் மறைந்தாலும் யானை வந்து 1000 பொண்ணு அப்படின்ற மாதிரி உண்மையாகவே எங்கள் மாமா வந்து 1000 பொண்ணு தானே, அதே தான்.
ஆமாம்
ஸோ நிறையா பேர் கிண்டல் சொன்னீங்க, யானை குடும்பம் யானை குண்டா இருக்கும்ன்ட்டு. பட் உண்மையாகவே இன்றைக்கி அதை வந்து பளிச்சுன்னு சொல்லலாம்.
ஆமாம்
பெருமையாக இருக்குது, ரொம்ப பெருமையாக இருக்குது இந்த விஷயத்துக்கு பார்க்கும்போது. டிங்கு அண்ணனுக்கும் கவிதா அக்காவுக்கும் பெரிய நன்றி.
ஆமாம். அண்டு இது வரைக்கும் யாருமே இந்த மாதிரி பண்ணதில்லை. அண்ட் இந்த மாதிரி பண்ண இடத்துல அப்பாவோட பேர் வச்சுருக்காங்கன்றப்போ எங்களுக்கு குடும்பமாக ரொம்ப மன நிம்மதியாக சந்தோஷமாகவும் இருக்குது. அப்பா எங்களை விட்டு எங்கேயும் போகலை அப்படின்ற ஒரு ஆறுதலோடு இருக்கும். Thank you Tinku uncle, Kavitha aunty, ரொம்ப thank you. And கோயில் நிர்வாகிகள் எல்லாருக்குமே பெரிய நன்றி. Thank you.
ஆமாம், கிருஷ்ணாந்த் சார் எல்லாருக்கும் பெரிய நன்றி.
ஆமாம்,
பாப்பா அப்படியே எடு பாப்பா. அதை அவன் எவ்வளோ அழகா அந்த பறந்தான்.
விளாடுவாங்களாம்
நட்சத்திரா, நட்சத்திரன், நட்சத்திரன் இங்க பாருங்க.
அடிக்கக்கூடாது நச்சும், அடிக்கக்கூடாதுடி.
நட்சத்திரன் தடவி கொடுங்கடி அடி.
எதுக்கு தடையை கொடுக்குறோம் நாங்கள். 108 அம்மன் இருக்கும்.
ஆமாம்,
நம்ம இங்கே வரும்போதெல்லாம் என்னென்னா ஒரே இடத்துல 108 அம்மன் நிறையா பேர் குலதெய்வமாக இருக்கும்.
ஒரே இடம்.
நிறையா பேரோட ஒவ்வொரு ஊரில் சொந்த ஊரில் இருக்கக்கூடிய இப்போ மீனாட்சி அம்மன்லேருந்து எல்லாமே இருக்கும்.
இந்த அந்த வரா.
எல்லா ஆசீர்வாதமும் இங்கே கிடைச்ச மாதிரி இருக்கும்.
ஆமாம், 108 அம்மன். சில பேர் வந்து அவங்களோட ஊருக்கு போக முடியல, குலதெய்வம் எதுன்னு தெரியலனா கூட இங்கே வந்து கும்பிட்டுக்கலாம்.
இந்த விஷயம்லாம் சூப்பராக இருந்துச்சு. இந்த கதிரமங்கலம் வனதுர்கா அம்மன் வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் ஆகணும்னு வேண்டியிருந்தாங்களாம்.
வனதுர்கா அம்மன்.
அவர் டாக்டர் ஆனமே அவங்க செத்தஸ்கோப் கொண்டு வந்து மாட்டினாங்க.
சார் உங்கள் ப்ராடக்ட்டு.
ஸோ அந்த செத்தஸ்கோப் மாட்டினாங்க. இது வந்து அதை வேண்டிக்கிட்டவங்க வந்து கொடுத்தது. அந்த மாதிரி நிறைய பேர் நிறைய விஷயம் பண்ணியிருக்காங்க.
ஆமாம்,
அது அவர் கிருஷ்ணன் சார் ஒரு நாள் எனக்கு டீட்டெயிலாக ஒவ்வொரு கதையாக சொன்னார். எனக்கு அப்போ ஒவ்வொரு அம்மனுக்கும் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு.
திருவாரூர் ஸ்ரீ ராஜதுர்கை,
திண்டுக்கல் ராஜகா.
எல்லா அம்மனும் இருக்கும். அதில் என்னென்னா சிலதெல்லாம் ரொம்ப வித்தியாசமாக என்ன சொல்கிறது, ஒரு பெரிய பெரிய வரலாறோடு இருக்கும். கல்யாணம் ஆகணும்னா எந்த அம்மன் வேண்டிக்கணும், வேலை கிடைக்கணும்னா எந்த அம்மன் வேண்டிக்கணும், அது மாதிரி ஒவ்வொரு அம்மனுக்கும் ஒவ்வொரு இது இருக்குது.
ராஜமாதங்கி. இந்த மாதங்கி தான் நம்ம வந்து ஒரு சலங்கை பூஜை போனோம். அவர் பண்ணி வச்சாங்கல்ல.
ஆமாம், ராஜமாதங்கி பார்த்தோங்க.
எல்லா இடத்துலையும் உட்கார்ந்த வடிவில் தான் இருக்கும். நாங்கள் அங்கே போன இடத்துல நின்ன வடிவில் இருந்தாங்க.
ஆமாம், அந்தந்த அம்மனோட உருவ சிலை மட்டும் இல்லாமல் அந்த ஃபோட்டோவும் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா?
ஆமாம்,
அங்கே வந்து அந்த கோயிலோட இது அந்த திருவிழா டயத்தில் ஃபோட்டோஸ் எப்படி இருக்கும் அப்படின்றத காட்டுறது ரொம்ப அருமையாக இருக்குது.
பட்டுக்கோட்டை நாடியம்மன்.
ராமேஸ்வரம் ரம்பநாயகி அம்மன்.
நம்ம நாயகி அம்மன்.
குலசாமி சின்ன பாட்டி, சின்ன பாட்டியோட குலசாமி
அப்படியா?
ஓ,
ஓ, துல்ஜாபூர் தேவி பவானி அம்மன்.
ராமேஸ்வரம்.
அதோட வரலாறு போட்டிருக்காங்க. வேத தர்மத்தை காப்பாற்ற சிவாஜிக்கு வீரவாள் தந்தருளும்
பவானி அம்மன்.
தாய் பவானி.
தாய் ஸ்ரீ பவானி அம்மன். பெரிய வரலாறு தான்.
அப்படியே அங்கே
இன்னும் நிறைய வரலாறுகள் இருக்கு.
அண்டு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் சாமி 18ஆம் படி கருப்பு.
18ஆம் கருப்பு கருப்பா, சண்முக கருப்பா, எல்லாரும் கருப்பா, பாபா
அப்படியே நம்ம இதுல இருந்த
ம்
மஞ்சள் சட்டை
ஏதாவது சந்தனம் வைங்க போங்க.
மெய் அப்பா அப்பா
அந்த சங்கு
சாமி
கருப்பா
நல்லபடியாக இருக்கணும்ப்பா.
வச்சு அங்கே பாருங்க, உள்ள பாருங்க, உள்ள கருப்பர் இருக்காரு பாருங்க.
பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்.
வாங்க
ஆமாம், என்னது புரியல.
வாங்க வாங்கண்ணே.
வந்துட்டேன் வந்துட்டேன். நான் தாண்டி வர முடியாது, நீங்கள் கொடுத்துருவாங்க.
அவருக்கு கொடுங்க, அவருக்கு
இந்தாங்க, இந்தா. சரி, உனக்கு வேணுமா வச்சுக்கோ.
தம்பி கேளு.
இன்னொன்று கொடுங்க. அச்சு அம்மை அம்மை. சாரி சார்,
ஏய்
என்ன பாப்போம், பயப்படுவா.
பயம் வந்துச்சு.
சரிதா
இல்லை, அவனை ஏற்றுட்டான்.
யாருக்கு பயம்? யாருக்கு பயம் வந்து?
எனக்கு பயம் வந்துச்சு, அவனுக்கு இல்லை.
பார்த்து
அம்மா பார்த்துட்டு தங்கமே.
ஆமாம், குபேர கோயில் போகிறோம்.
போமா.
இது அரக்கா சொன்னதை பத்தி சொல்லு. இதான் பொருள் தொலைஞ்சிட்டாங்க.
ஆ
நான் தான் சொன்னேன் லாஸ்ட் டைம் வீடியோவில் வந்தப்போ சொன்னேன், மாமா பிரேஸ்லெட் தொலைஞ்சிருச்சு ஒரு தேட்டர் போகும்போது. திருப்பி வந்து நாங்கள் வேண்டிக்கிட்டோம். ஆனால் வந்து நான், மாமா, அம்மாச்சி, அம்மா 4 பேருமே வந்து டிஃப்ரெண்ட்டாக வேண்டியிருக்கோம். ஆனால் எல்லாருமே சேர்ந்து ஒரே அம்மனுக்கு தான் நாங்கள் வேண்டினோம். பார்த்தா அப்புறம் வந்து அடுத்த ஒரு 45 மினிட்ஸே திருப்பி கால் பண்ணி பிரேஸ்லெட் எதுக்கு வாங்க அப்படின்னா. ஆனால் அந்த தேட்டருக்குள்ளே தான் நாங்கள் 3/4 மணி நேரம் இல்லை, 1.5 மணி நேரம் தேடினோம், கிடைக்கவே இல்லை அந்த பொருள். அப்புறம் பார்த்தா திருப்பி கிடச்சிச்சு. ஸோ அதனால் தொலைந்து போன பொருளெல்லாம் நம்மளுக்கு வேணும்னா இவங்களை வேண்டி நம்ம.
தொலைஞ்சு போன எல்லா விஷயமே இதுதான் இல்லை, நிம்மதி, தூக்கம், அன்பு, பாசம், எதனாலும் வேண்டிக்கலாம் நாங்கள்.
ஆமாம்
ஸோ இப்போ அது மாதிரி தான் ஒரு தொலைந்து போன ஒரு விஷயத்தை வேண்டியிருக்கோம்.
ஆமாம்
கிடைக்கட்டும், கடவுள் எடுத்து கொடுப்பாங்க.
ஆமாம், கண்டிப்பாக
வாங்க போகலாமா?
போனா.
போகலாமா? எல்லாம் கிடச்சிருமே. நமக. ஓம் கண் கணபதியே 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 நமக.
விநாயகர் பாட்டு பாட பாப்பா.
ஆ, விநாயகரா?
விநாயகர் பாட்டு.
கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பூ பலசாரபக்ஷிதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். அவங்க முடிச்சுட்டு வந்தாங்க.
ம்.
ஓ, தலையில இப்படி கொட்டிக்கணுமா?
இங்கே.
ரெண்டு கையில.
ரெண்டு கையில கொட்டிக்கப்பா, ரெண்டு கையில, ரெண்டு கையில கொட்டி கொட்டி கொட்டிக்கிட்டு வெரி கொட்டி தங்கமாயிண்டு.
நானும் மதுரை தான்.
நட்சத்திரம் மனசும் நிறைஞ்சிருச்சு, வயிறும் நிறைஞ்சிருச்சு. ஸோ எஸ், இதுக்கப்புறம் நாங்கள் பேசின வாய்ஸ் வந்து உங்களுக்கு கேட்காது. ஏன்னா mic problem, technical error. So அதனால் வந்து சரியாக வாய்ஸ் விழுகலை. அண்ட் இந்த வீடியோவில் இந்த லாஸ்ட் கிளிப்பிங்கில் நாங்கள் என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, அன்னைக்கு டே வந்து ரொம்ப சூப்பராக ஸ்டார்ட் ஆச்சு. பட் என்ன தான் வந்து சூப்பராக இருந்தாலும் அப்பா இல்லாமல் ஒரு மிஸ்ஸிங் எங்களுக்கு இருக்க தான் செஞ்சுச்சு. அப்பா இல்லாமல் அம்மா கொண்டாடுற ஃபர்ஸ்ட் பர்த்டே தான் இது. அண்ட் நீங்கள் கொடுக்குற லவ் அண்ட் சப்போர்ட் தான் வந்து அம்மாவை இன்னும் அடுத்த ஸ்டெப்புக்கு மூவ் ஆன் ஆகிறதுக்கு ஸ்ட்ராங்கராக இருக்கும். ஸோ அதுதான் நானும் சொல்லியிருந்தேன். அம்மாவும் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ரொம்ப thank you. So நீங்கள் எல்லாருமே வந்து அவ்வளோ அன்பு லவ் எல்லாமே எங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. எனக்கு கொடுக்குற மாதிரி பாப்பாக்கும் கொடுங்க அப்படின்னு வந்து சொல்லி முடிச்சிருந்தாங்க. So bye.